வணக்கம் கார்த்தி சார்.
ஓ நாராயண் சார், என்ன இவ்வளவு தூரம்?
உங்ககிட்ட பர்சனலா கொஞ்சம் பேசிட்டு போலான்னு வந்தேன்.
வாங்க, உள்ள போய் உட்கார்ந்து பேசலாம்.
ஓகே.
ஏய் பாவனா, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வா.
இதோ வரேங்க.
நன்றிமா.
என் ஒய்ஃப் பாவனா.
ரொம்ப நல்லா இருக்கு.
யாருங்க இவரு?
இவர் பேர் நாராயணன். நம்ம பொண்ணை ஒரு பையன் ரோல் மாடலா எடுத்துக்கிட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னேன்ல, அந்த பையன் இவருடைய பையன்.
என்ற பையன் ஃபாலோ எல்லாம் ஒண்ணு பண்ணல, உங்க பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கிறான்.
என்ன லவ் பண்றானா?
பொண்ணை பெத்தவங்க எல்லாருமே இப்படித்தான் இருக்கிறாங்க. பொண்ணு ஏதாவது ஒரு பையன் கிட்ட பேசுனா ஃப்ரெண்டுன்னு நினைச்சுக்க வேண்டியது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து காப்பி குடிச்சாங்கன்னா ஃப்ரெண்டு தானே விட்டுற வேண்டியது. ஃப்ரெண்டா இல்ல பாய் ஃப்ரெண்டான்னு நீங்க யோசிக்கிறதுக்குள்ள அவங்க காதல் வானத்துல சிறகடிச்சு பறந்துகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தப்பான விஷயம் நடக்கிறதுக்குள்ள இந்த கல்யாணத்தை பேசி முடிச்சிடலாம்னு வந்திருக்கேன்.
உங்க பையனை எங்களுக்கும் பிடிக்கணும் இல்லங்க.
நாங்க கூட பாக்கணும்ல.
தாராளமா பாருங்க.
எங்க இருக்காருங்க?
டேய் காதல் மன்னா,
வந்துட்டேன் நைனா. வணக்கம் அங்கிள். வணக்கம் ஆண்டி.
அம்மா, நான் சொன்னேன்ல அக்காவுக்கு கிங்காங் மாதிரி தான் புருஷன் வருவார்னு.
கொஞ்சம் வாய் மூடிட்டு இருக்கியா?
ஹாய் அங்கிள், என்ன சர்ப்ரைஸ்?
ஹாய்மா. அது ஒண்ணும் இல்லம்மா, நீ எப்ப பார்த்தாலும் கிளாஸ் எடுக்கிறதுக்கு என் வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கிறீல்ல, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலான்னு தான் நான் உன் வீட்டுக்கு வந்திருக்கிறேன். நான் இவனை டார்ச்சர் பண்றது, நீ எனக்கு கிளாஸ் எடுக்கிறது, இதெல்லாம் மறுபடியும் வரக்கூடாதுன்னு தான் உங்க ரெண்டு பேருக்கும் சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சிடலாம்னு உங்க அப்பா அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஐயோ அங்கிள், உங்க பையன் சஃபர் பண்ண போறான்னு தான் நான் அட்வைஸ் பண்ணேன். ஆனா அங்கிள், என் மனசுல எந்த எண்ணமும் இல்ல.
ஏ ஸ்வேதா, எனக்கும் என் நைனாக்கும் இப்ப எந்த சண்டையும் வரதில்ல. Now we are good friends. இல்ல நைனா?
Yes yes my son.
இது யாரு?
அட என்னம்மா நீ இப்படி கேட்டுட்ட? இவன் என் பையன்மா.
இதுதான் உங்க பையனா?
ஆமாமா, இவன் என் ஒரே பையன்.
இது உங்க பையனா? அப்ப அவன் யாரு?
அவன்னா யாரு?
என்ன ரோல் மாடலா எடுத்துக்க சொல்லி நீங்க சொன்னவர் அங்கிள்.
அட அவன் தாம்மா இவன் என் பையன்.
அது நம்ம தான்.
ஆனா நான் இவரை பத்தி உங்ககிட்ட பேசலையே. அப்படின்னா அவர் உங்க ரெண்டாவது பையன் நினைக்கிறேன்.
எனக்கு ரெண்டு பசங்களாம் இல்ல, ஒரே பையன் தான், அது இவன் தான்.
அப்படின்னா அப்போ அவன் யாரு?
என்னம்மா எல்லாம் ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு?
நீ என் வீட்டுக்கு வந்திருக்கல?
வந்திருக்கேன்.
எனக்கு அங்க கிளாஸ் எடுத்தல்ல?
அம்மா எடுத்தேன்.
என் பையனுக்கு சிவப்பு கலர்ல ரோசாப்பூ கொடுத்தல்ல?
கொடுத்தேன் அங்கிள்.
இது எல்லாத்தையும் அவனுக்காக தானே பண்ண. இப்ப இல்லன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
அது இல்ல, உங்க பையனுக்காக.
பின்ன யாருக்காக பண்ண? இவனுக்காக இல்லங்கிற, அப்புறம் உங்க பிள்ளைக்காகங்கிற. நீ என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? இங்க பாரு, கடைசியா ஒன்றரை ஒன்று சொல்றேன், நீ லவ் பண்ணது இவனை தான், அதனால கல்யாணம் பண்ணா இவனை தான் பண்ணணும்.
ம்.
இது ஃபிக்ஸ்.
என்ன வர சொல்லிட்டு ஜிலேபி ரொம்ப கோவமா இருக்காளே.
கௌதம்,
ஆ
அவர்தான் உன் ஃபாதரா?
ஆ ஃபாதர் தான்.
சொல்லு கௌதம், நீ கொடுத்த அட்ரஸ்ல இருந்தது உங்க அப்பா தானா?
நல்லா மாட்டிட்டேன், ஏதாவது சொல்லி சமாளிக்க வேண்டியதுதான்.
சொல்லு கௌதம், சொல்லு.
Yes yes yes, he is my father.
உண்மையை சொல்லு, அவருக்கும் உனக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இருக்கு? அவர் உன்னோட அப்பா இல்லைன்னு சொல்றாரு.
எங்களுக்கு சம்பந்தம் இருக்கு ஸ்வேதா, சம்பந்தம் இருக்கு. எந்த ரிலேஷனும் இல்லாம மகாத்மா காந்தி தாத்தான்னு சொல்றோம். எந்த ரிலேஷனும் இல்லாம மதர் தெரேசாவா அன்னைன்னு சொல்றோம். எந்த ரிலேஷனும் இல்லாம தளபதி விஜய் அண்ணான்றோம். இங்க ரிலேஷன்லாம் முக்கியம் இல்ல ஸ்வேதா, எமோஷன். நம்மளோட இந்த சிங்கார சென்னையில யாரு யார வேணாலும் அம்மா, அப்பா, அத்தை, மாமா, அண்ணன், தம்பின்னு கூப்பிடலாம். அந்த உரிமை எல்லாருக்குமே இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அனாதையான நான் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அப்பான்னு கூப்பிடுற உரிமை கூட இல்லையா? அப்படி கூப்பிடுறதுக்கு சுதந்திரம் கூட இல்லையா? சொல்லு Shweta.
Stop it. Enough of your drama. என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? பைத்தியம் மாதிரி தெரியறேன் நான் உனக்கு? உன்னால என் ஃப்ரீடம் போயிடுச்சு ஸ்வேதா நீ சொல்லும்போது நான் ஃபீல் பண்ணேன்.
அது இல்ல
நான் தான் ஒரு ரோல் மாடல் சொல்லும்போது முட்டாள்தனமா நம்பினேன். உன்னால பைக்ல போகாம பஸ்ல சுத்திட்டு இருக்கேன்னு சொல்லும்போது கவலைப்பட்டேன். லீவ் நாள்ல கூட நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்லும்போது நான் ரொம்ப வேதனைப்பட்டேன். ஏன்னா என்னால ஒருத்தர் கஷ்டப்படுறான்னு சொல்லும்போது என்னால தாங்கிக்க முடியல. அதனாலதான் என்னோட வேலையெல்லாம் விட்டுட்டு நான் உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தேன். இப்ப அதுக்கு அர்த்தமே இல்லாம பண்ணிட்டேன். என்ன ஹர்ட் பண்ணிட்டேன். I just hate you.
Shweta போயிட்டா என் ஜிலேபி எப்படியாவது கூல் பண்ணுமே. நில்லு தங்கமே.
Hi. So today is World Environment Day. So நம்ம எல்லாருக்கும் ஆக்சிஜன் கிடைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்?
செடிகளை வளர்க்கணும்.
குட். அப்ப நீங்க எல்லாம் செடிங்களை வளர்ப்பீங்கல்ல? ஓகே. இந்தா,
அங்கதான் வந்துருக்கணும்.
இது யாருக்கு கொடுக்கலாம்? சரி உனக்கு. You idiot! நீ மனுஷனால மிருகமா? எதுக்கு நான் செடி மேல துப்புன? Do you have any sense? Useless fellow. மனுஷங்களுக்கு ஃபீலிங்ஸ் இருக்கிற மாதிரி செடிங்களுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்கு தெரியுமா? உன் முகத்து மேல துப்புனா உனக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இதுங்களுக்கும் ஃபீல் ஆகும். உன்னால பேச முடியும், அதுங்களால பேச முடியாது. இடியட். ஹே, என்ன பண்ற?
இந்த சின்ன செடியிலே இவ்வளவு ஃபீலிங்ஸ் இருக்குன்னா உனக்குள்ள எவ்வளவு ஃபீலிங்ஸ் இருக்குமோ. வா ஹோட்டலுக்கு போலாம். இதுக்கு ஃபீலிங்ஸ் அதிகமா இல்ல உனக்கு ஃபீலிங்ஸ் அதிகமான்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வா.
ஏய், கைய விடு.
வாடி.
ஏய், விடுடா.
ஏய்
ஏய், சீ, விடுடா. ஏய், என்ன விடுடா. உன்ன
ஏய், நான் கங்காவோட ஆள்டா. நான் தொட்ட எந்த பொண்ணையும் விட்டதே இல்ல. என் மேலே கை வச்ச உன்னையும் அவளையும் சேர்த்து தூக்குறேன்டா.
ஏய், மூடிட்டு போடா நாய. ஸ்வேதா ப்ளீஸ் ஸ்வேதா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளு. சாரி ஸ்வேதா, உன்னை ஏமாத்தணும்னு நான் அப்படி ஒரு பொய்ய சொல்லல. நீ எனக்கு வேணுங்கிறதுக்காக தான் அப்படி சொன்னேன். ஏன்னு தெரியுமா, ஃபர்ஸ்ட் டைம் உன்னை தேட்டர்ல பார்த்த அந்த செகண்டே உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லணும்னு எவ்வளோ முயற்சி பண்ணானா எங்க நீ என்ன அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிற ஒரு பயம் வந்துருச்சு. உண்மையை சொல்லி உன்னை விட்டு விலகி போறதை விட பொய்யை சொல்லி உன் கூடவே இருக்க ஆசைப்பட்டேன். நான் உன்னை வெறும் ரோல் மாடலா பார்க்கல ஸ்வேதா, என் உயிரோட மொத்த உருவமாக தான் உன்னை பார்க்குறேன்.
என்னம்மா?
ஒன்றும் இல்லப்பா.
பாருமா, உனக்கு சொல்ல வேண்டிய அனுபவங்கள் எனக்கு இருந்தாலும் அதை சொல்லக்கூடிய வாய்ப்பை கொடுத்ததே இல்லை. நாம சந்தோஷமா இருக்கணும்னா நம்ம மனசுக்கு எது பிடிக்குதோ அதை தாமா செய்யணும். எனக்கு ஒரே ஒரு ஆசைதாம்மா, எல்லா அப்பாவும் தம் பொண்ணு சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. என்னோட ஆசையும் அதாம்மா.
என்ன மாப்பிள, இன்னும் அந்த பொண்ணை பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருக்க போல? டேய், எல்லாத்தையும் மறந்துட்டு வாடா. ஹாப்பியா ஜாலியா என்ஜாய் பண்றா.
உனக்கு புரியாதுடா, சொல்ல முடியாத அளவுக்கு ஸ்வேதா விஷயத்துல நான் கன்ஃபியூஷன்ல இருக்கேன். எந்த அளவுக்குன்னா நம்ம சிஎம் விட பயங்கர கன்ஃபியூஷன்ல இருக்கேன்.
லவ்னாவே கன்ஃபியூஷன் வரதான் செய்யும் மாப்ள. ஆனா உன் விஷயத்துல தான் அந்த கன்ஃபியூஷன் இல்லையே. உன் லவ் 100% புட்டுக்குச்சு.
ஏன் லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு நீ எப்ப டிசைட் பண்ணுவ?
நீ தானடா சொன்ன அந்த பொண்ணு உன்னை வந்து அடிச்சான்னு. நான் இதுக்கு தான் உங்ககிட்ட நான் அப்பவே சொன்னேன். உடனே I love you சொல்ல உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன். ஆனா நீ அது என் ஜிலேபி பொண்ணை பார்த்தோன்னா எக்ஸ்பிரஷன் எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு மண்ணாங்கட்டி லாஜிக்ல நீ தான் சொன்ன. இப்ப பாரு, தேவையில்லாம நாடி வாங்குறேன்.
வந்துருச்சு.
என்ன வந்துச்சு?
போன் வந்துருச்சு. ஸ்வேதா கிட்ட இருந்து போன் வந்துருச்சு.
வந்துருச்சா? சூப்பர் மாமா.
ஸ்வேதா.
ஹலோ கௌதம், உன்கிட்ட கொஞ்சம் நான் பேசணும்.
சொல்லு.
இப்போ எங்க வருவா?
இப்ப இல்ல, நாளைக்கு காலையில காஃபி ஷாப்ல மீட் பண்ணலாம்.
கண்டிப்பா நான் வந்துடுறேன்.
Okay, good night.
Good night. நாளைக்கு பார்க்கலாம். மாட்டிக்கிச்சே. நாளைக்கு காலையில காஃபி ஷாப்புக்கு வரேன்டா. அப்படின்னா லவ் ஒர்க் அவுட் ஆயிடுச்சே.
அப்ப எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு, உன்னோட லவ் 100% சக்சஸ்.
என்னது?
இப்ப எதுக்கு அடிச்ச?
ஏ லவ் சக்சஸ் ஆயிடுச்சுன்னு நீ எப்பறம் முடிவு எடுப்ப? நாளைக்கு காலையில போனாதான் தெரியும் என்ன நடக்க போதோ. சரி, சரக்கு அடிப்போம்.
Sir coffee.
என்னடா செருப்பால் அடிப்போம்.
சொல்லிட்டாளாடா?
போன விடா.
Hi. I